அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 2/1/2025 வியாழக்கிழமை. இன்று திருவோண விரத நாள். பெருமாள் மகாவிஷ்ணுவை வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் ஸ்ரீ ஏரிகாத்த ராமருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஸ்ரீ ஏரிகாத்த ராமருடைய அருளால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே தடைகள் விலகும். நல்ல செய்திகள் கிடைக்கும். உத்தியோகம், வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் அடையும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் மார்கழி மாதம் 18ஆம் நாள். இன்று விநாயகர் கதை, விநாயகர் சஷ்டி 18ஆம் நாள். இன்று அதிகாலை 4:02 வரை துதியை திதி உள்ளது. அதன் பின்னர் திருதியை திதி உள்ளது. இன்று அதிகாலை 1:31 வரை உத்திராட நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவோண நட்சத்திரமும் உள்ளது. இன்று அதிகாலை 1:31 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை உள்ளது. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். சொன்ன கோவிலே செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள் பொறுமையாக தான் பண்ணணும். வியாபாரம் தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் லேபரேட்டரி வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். விளையாட்டு வீரர்களுக்கும் நல்ல அனுகூலத்தை எல்லாம் உங்களுக்கு தரக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும், கவனமாக இருக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யோகா ட்ரைனராக இருப்பவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், கோச்சிங் சென்டர் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானை நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. ரிஷபராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். விரைய செலவை கட்டுப்படுத்தணும். அதே மாதிரி வீட்டில் உள்ளவர்களும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்பது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தொழில் உத்தியோகத்திலே அதிகாரிகளுடன் மோதல் போக்கு வேண்டாம். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள், அதிகாரிகளாக இருப்பவர்களெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மணி டிரான்சாக்ஷன், பண கொடுக்கல் வாங்கலிலே எச்சரிக்கை தேவை. சிலருக்கு சில பொருட்கள் காணாமல் போவதற்கான வாய்ப்புள்ளது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஓவர் ஸ்பீடு வேண்டாம். அதே மாதிரி யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் இந்த பைக் ரேஸ் பண்ணுறது, பைக்கை வச்சுட்டு சாகசம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். பெண்களுக்கு தோழிகளால் நன்மை உண்டு. வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், அது மாதிரி மளிகை கடை வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் வைத்தியநாத அஷ்டகம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மிதுனம் ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இஎம்ஐ கட்டுவதற்கு சில நண்பர்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவார்கள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபகரமான நாள். வரவேண்டிய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி புரோக்கராக, மீடியேட்டராக, ஏஜென்ட்டாக ரியல் எஸ்டேட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். சிலருக்கு பணவரவு உண்டு. வெளிநாட்டிலே மரைன் இன்ஜினியராக வேலை செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் குக்காக, செஃப்பாக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், மருத்துவத்துறை மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். அதே மாதிரி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்கும் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. காளியம்மனை சிவப்பு குங்குமம் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது. தொழில், வியாபாரம், உத்தியோகத்திலே பொறுமை, நிதானம் தேவை. வெளிநாட்டிலிருந்து வரவேண்டிய சில நல்ல செய்திகள் வருவதிலே தாமதம், தடை ஏற்படும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சினிமா, சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சிலருக்கு விருது போன்ற விஷயங்களிலே எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். சமூக சேவையாளர்களுக்கு அற்புதமான நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் தசா தசா புத்தி எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். அதே மாதிரி மணல், சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்களை தரக்கூடிய நல்ல ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சிம்மம் ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். ஆலய அர்ச்சகர்களாக இருப்பவர்கள், ஆன்மீகவாதிகளாக இருப்பவர்கள், புரோகிதர்களாக இருப்பவர்கள், ஜோதிடர்களாக இருப்பவர்கள், ஆலய நிர்வாகிகளாக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நீங்கள் எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், IT, BPO, call centre, KPO, telecom செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. சிலருக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல தகவல்கள்லாம் வந்து சேரும். காலேஜ் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக, லெக்சரராக, டீனாக வேலை செய்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. அதே மாதிரி வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்கள், ஸ்காலர்ஷிப்பில் போய் படிக்கும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. அது மாதிரி பார்ட் டைம் வேலை தேடிய மாணவர்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்துல கண்ட்ரோல் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு நீங்கள் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்திலே இருந்த மந்த நிலைமை, போட்டியெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கலைஞர்களுக்கு நல்ல மரியாதை, கௌரவம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். பாஸ்போர்ட், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். எஜுகேஷன் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸ், சட்டத்துறை மாணவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஆர்கியூ பண்ணுறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும். பிள்ளைகள், குழந்தைகள் முன் சண்டை போடுறதையும் தவிர்க்க வேண்டிய நாள். காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. கால பைரவருக்கு நீங்கள் 5 மிளகு ஒரு சிவப்பு துணியில கட்டி சுத்தமான நல்லெண்ணெயில் தீபமேற்றி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. துலாம் ராசி என்பர்களே, சோம்பலை தவிர்க்க வேண்டிய நாள். அதாவது சில விஷயங்கள்ல உற்சாகமாக இருக்கணும். குறிப்பாக மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தணும். தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் தவிர்க்கணும். கேம்ஸ் விளையாடுறது, இந்த விஷயங்கள்லாம், மொபைலில் விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்க வேண்டிய நாள். பெண்களுக்கு தோழிகளால் சில விரய செலவுகள் வந்து போகும். அதே மாதிரி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக டிரைவ் பண்ண வேண்டிய நாள்.
சிலருக்கு வாகனங்களை மாற்றும் யோகம் கிடைக்கும். அது மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில், குறிப்பாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்க டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாள். அதிகாரிகளுக்கு நல்ல பாராட்டுகள்லாம் கிடைக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு திருப்தியை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். அதே மாதிரி சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு நீங்கள் பாலபிஷேகம் செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. விருச்சிக ராசி அன்பர்களே, நலமான நாள், ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள் சிலருக்கு ஆரோக்கியம் மேம்படும். ஆப்ரேஷன் பண்ணினவங்க, சர்ஜரி பண்ணி கொண்டவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், குறிப்பாக பாடசாலை பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள், அதே மாதிரி பிரின்சிபலாக இருப்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பவர்கள், லைப்ரரியில் வேலை செய்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. ஸ்டீல், இரும்பு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கெமிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் அல்லது மரம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். கலை இலக்கியத்திலே சிலருக்கு ஆர்வம் ஏற்படும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்தவர்கள், மீடியா அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி நடத்தவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை தரக்கூடிய நாளாகவும் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சுதர்சன சக்கரத்தாழ்வாரை நீங்கள் சுதர்சன அஷ்டகம் சொல்லி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள், நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி வெளிநாட்டிலே ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், பார் நடத்துபவர்கள், பப் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், மருத்துவத்துறை மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தம்பதிகளிடையே விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். அதே மாதிரி டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிக்கு எதிர்பார்த்த மாதிரி நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல செய்தி வந்து சேரும். மறுமணம், செகண்ட் மேரேஜோ தேர்ட் மேரேஜுக்காக ட்ரை பண்ணுபவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், டிஃபன் சென்டர் நடத்துபவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. லக்ஷ்மி குபேரரை நீங்கள் பச்சை நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகர ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் திடீர் செலவு வந்து சேரும். அதே மாதிரி பண கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு ஊழியர்கள் அல்லது அரசாங்க ஊழியர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. மாணவர்கள் படிப்பிலே கான்சன்ட்ரேட் பண்ணணும். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், குறிப்பாக யூனிவர்சிட்டி காலேஜில் பணியாற்றும் லெக்சரர்கள், ப்ரொஃபஸர், டீனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல பொறுப்புகள் எல்லாம் வந்து சேருகின்ற நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், அனிமேஷன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள், டேட்டா வேர் ஹவுசிங், டேட்டா மைனிங் போன்ற சம்பந்தப்பட்ட ஐடி துறையில் வேலை பணிபுரிபவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே ஆட்டோமொபைல் இன்ஜினியராக, கெமிக்கல் இன்ஜினியராக வேலை செய்பவர்கள், பெட்ரோலியம் இன்ஜினியரிங்கில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானுக்கு நீங்கள் வில்வம் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளே கவனம் தேவை. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அது மாதிரி வீட்டில் உள்ளவங்களுடன் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் குறை சொல்லிட்டு இருக்கிறதை தவிர்க்க வேண்டிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக அரசியல்வாதிகளுடன் கொஞ்சம் மோதல் போக்கு வேண்டாம். வெளிநாட்டிலே டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்கள், ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி பிஸ்னஸில் உள்ளவர்கள் உங்களுடைய பிஸ்னஸ் ரகசியங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக மெயின்டைன் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்கள் கவனமாக ட்ரேட் பண்ண வேண்டிய நாள். மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். இன்று காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. ஸ்ரீ சரபேஸ்வரரை நீங்கள் பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு வந்து சேரும். அது மாதிரி வெளிநாடு மைக்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களுக்கு அனுகூலமான நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்கள், கன்வென்ஷன் சென்டர் நடத்துபவர்கள், வெட்டிங் ஹால் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாள். ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், லாட்ஜ் நடத்துபவர்கள், ஸ்டார் ஹோட்டல் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வல்ல வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
பிபிஓ கால் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், கிடைக்கிறத பயன்படுத்திக்கிங்க. மெடிக்கல் ரிசர்ச் சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள், சயின்டிஸ்டாக இருப்பவர்கள், R&D சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. சிலருக்கு சில வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் வரும், பயன்படுத்திக்கங்க. அது மாதிரி டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், துணிக்கடை, ஜவுளிக்கடை வைத்திருப்பவர்கள், உங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள், லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகப் பெருமான் வழிபாடு. விநாயகப் பெருமானை நீங்கள் விநாயகர் கவசம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்க இலங்கை, ஸ்ரீலங்கா, யாழ்ப்பாணம், பொன்னாலை வரதராஜ பெருமாளுடைய அனுகூலம் ஆசி கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.